Recording in progress.
அனைவருக்கும் வணக்கம். பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் வணக்கம். குளோபல் புத்தாஸ் டீம் சார்ந்த அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நான் பேசும் தலைப்பு யோகியின் ஒரு யோகியின் சுயசரிதை, அதாவது Autobiography of Yogi. இந்த புக்கை பத்தி பேசுறதுக்கே நான் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறை இந்த மகான்களை பத்தி பேசுறதுக்கே நிறைய பாக்கியம் வேணும்னு நினைக்கிறேன். இந்த பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னோட உரையை தொடங்குறேன். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அடிக்கடி மேடையில சொல்லியிருக்காரு, என்னோட வாழ்க்கையை மாற்றிய புத்தகம் Autobiography of Yogiன்னு சொல்லிட்டே இருக்காரு. நானும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த புக்கை படிக்கல, ஆனா அதனோட ஆடியோவை கேட்டேன். ஆனா எனக்கு எதுவுமே புரியல, ஆனா அப்படியே விட்டுட்டேன். இந்த குளோபல் புத்தாஸ் இந்த டீம்ல சேர்ந்தேன். கண்டிப்பா ஒரு புக்கு படிச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் Autobiography of Yogi book வாங்கி நான் படிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு கடகடன் நான் ஈஸியா படிச்சேன். எனக்கு ஈஸியா எனக்கு புரிஞ்சிச்சு. என்னடா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படி கே ஆடியோ தான் கேட்டோம், ஒண்ணுமே புரியல, எல்லாமே புரியுது, என்ன காரணம் நான் யோசிக்கிறப்ப நான் அந்த அஞ்சு வருஷமா நான் மெடிடேஷன் பண்றேன். இந்த மெடிடேஷன் பவர் தான் என்னோட புரிதலுக்கு காரணம்னு எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த குரூப்ல ஆன்மாவை பத்தி, கர்மாவை பத்தி, மறுபிறவி பத்தி கோமதி மேடம் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. நிறைய நான் கேட்க முடிஞ்சுச்சு. இது உண்மையா பொய்யா, இது நம்பலாமா வேண்டாமா, என் மைண்ட் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருந்துச்சு. இந்த Autobiography Yogi இந்த புக்கு படிக்கிறப்ப எனக்குள்ள கேள்விக்கெல்லாம் விட தானாவே கிடைச்சிச்சு. அதாவது என்னோட மைண்ட் வந்து எந்த கேள்வியும் கேட்காம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிச்சு. என்னோட ஆன்மா முழு மனசோட இதெல்லாம் இருக்கு, மறுபிறவி கர்மா இதெல்லாம் இருக்குன்னு இந்த புக்கை படிக்கிறப்ப எனக்கு நல்ல புரிதல் கிடைச்சிச்சு. இந்த புக்கை எழுதியவர் யாருன்னா பரமஹம்ச யோகானந்தர். இவரு யோகா இவர் இவர் இவரோட குரு யாருன்னா யுக்தேஸ்வர். இவரோட யுக்தேஸ்வரோட குரு யாருன்னா லாகிரி மகாசாயர். லாகிரி மகாசாயரோட குரு யாருன்னா பாபாஜி அவர்கள். இப்ப மகா அவதார் பாபாஜி பத்தி தான் இப்ப பார்க்கலாம். மகா அவதார் பாபாஜி அவர்தான் கிரியா யோகத்தை இந்த உலகுக்கு கொடுத்த இந்த உலகுக்கு கொடுத்தாரு. பாபாஜி தவம் செய்த குகை வந்து இமயமலையில் இருக்குது. அங்க வைப்ரேஷன் அதிக அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னமும் சில பிரபலங்கள், சில முக்கியமான புள்ளிகள்லாம் அங்க குகையில போய் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே தியானம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் அந்த வைப்ரேஷன் அதிகமா இருக்குன்னு எல்லாரும் நம்புறாங்க. அடுத்தது பாபாஜி வந்து கடவுளுக்கு நிகராக தான் கருதப்படுறார். இந்த நூல்ல பல இடங்கள்ல பாபாஜி கடவுளுக்கு நிகரானவர் என்று பல இடங்கள்ல பல குறிப்புகள் இருக்கு. ஒரு யோகிங்கிறவரு பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்துல எப்படியெல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், பஞ்சபூதத்தைங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறதெல்லாம் அந்த அபூர்வ நிகழ்வுகளை எல்லாம் இந்த புக்ல தெளிவா விளக்கியிருக்காங்க.
பாபாஜி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் போகர் சித்தருடைய மாணவர் என்று கூறப்படுகிறது. பாபாஜி அவர்கள் பிரபஞ்சத்தின் சக்தியாகவும் பிரபஞ்சத்தின் புதல்வனாகவும் அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். பாபாஜி அவர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அவர் மறைந்து விட்டார். இன்றும் அவர் உயிரோடு இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த உலகத்துக்கு தேவைப்பட்டால், அவர் விருப்பப்பட்டால், ஒளி உடல் அல்ல மனித உடல் கொண்டு நம் கண்முன் காட்சியளிக்க முடியும். அவர் அவர் வந்து மனதை வென்றவர். அவர் கண்டெடுத்த முறைதான் கிரியோ யோக முறை. இந்த கிரியோ யோகத்தை அவர் வந்து தனது சீடரான லாகிரி மகாசாயருக்கு கத்துக் கொடுக்கிறாரு. லாகிரி மகாசாயர் அவரோட சீடரான யுக்தேஸ்வரருக்கு கத்துக் கொடுக்கிறாரு. யுக்தேஸ்வரர் தன்னோட சீடரான பரமஹம்ச யோகானந்தருக்கு இந்த கிரியா யோக முறையை கத்துக் கொடுக்கிறாரு. இதை பத்தி தான் இந்த புக்கு ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த கிரியா யோக முறை அப்படின்னா என்ன அப்படின்னு பாக்குறப்ப, இது ஒரு பிராணனை பிராணசக்தி அடிப்படையாக கொண்ட ஒரு முறைதான். இது ஒரு வகையான ஒரு மூச்சு பயிற்சி, விதவிதமான யுக்திகளை கொண்டு செய்யப்படும் ஒரு மூச்சு பயிற்சி. இந்த பயிற்சியை வந்து இடைவிடாமல் செய்ய வேண்டும். இந்த பயிற்சி செய்யணும்னா சரியான குரு மூலம் கத்துட்டு சரியா தீட்சை பெற்றுதான் நம்ம செய்யணும். இல்லை அப்படின்னா நம்ம உடல் உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். நம்மளது ஆனா பானா சதி தியானம், இதை நம்ம செய்யறோம்னா எந்த குருவும் தேவையில்லை. நம்மளது இயல்பான மூச்சே குருவை வச்சு நம்ம செய்யறோம். நம்ம வீட்டுல இருக்கோம், இங்க கிரியா யோகத்தை எங்க போய் கத்துக்கிறோம்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். நம்ம இயல்பா மூச்சு கவனிச்சு நம்ம தியானம் செய்யறோம், நம்ம Global Buddhas டீம் இந்த. ஆனா கிரியா யோக முறைய சரியான குரு மூலம், அது சிறந்த தெளிந்த கிரியா யோகா கற்ற குரு மூலம்தான் பயிற்சி பெற்று பின் தான் இதை செய்யணும். ஆனா கிரியா யோக முறை பயிற்சி செஞ்சா பல படைப்புகள், படைப்பாற்றல் எல்லாமே உருவாகும். இந்த எந்த ஒரு யோகியும் தனக்கு கிடைச்ச அனுபவங்களையும் சரி, எனக்கு இவ்வளோ சக்தி கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வெளிப்படைய எந்த யோகியும் கூற மாட்டார். ஆனா பரமஹம்ச யோகானந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த புக்கு ஃபுல்லா எனக்கு இந்த அனுபவங்கள் நடந்தது, இந்த அபூர்வ நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு தெளிவா ஒரு ஒரு இடத்துலயும் காமிச்சிட்டே இருக்காரு. அவர் சொல்லிட்டே இருக்காரு, இந்த அபூர்வ நிகழ்வுகள், இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டே இருக்காரு புக் ஃபுல்லா. அடுத்தது நம்ம யோகானந்தரை பத்தி பார்க்கலாம். யோகானந்தர் சின் சிறு சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபா ஈடுபாடு இருக்கும். நாமளா சின்ன வயசுல இருக்கிறப்ப என்ன ஆசைப்படுவோம்? சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, பொம்மை, அதுதானே ஆசைப்படுவோம். அவர் சின்ன வயசுல இருக்கப்ப நான் கடவுளை பார்க்கணும், எனக்கு குரு எனக்கு குரு வேணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு இமயமலை தேடி போறேன் போறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடுவாரு. அவங்க வீட்டுல அவர் அவரை போய் தேடி கண்டுபிடிச்சுதான் கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, நீ வந்து ஸ்கூல் படிப்பை முடி, ஆன்மீகம்லாம் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றாரு. அவங்க அப்பா யோகானந்தரோட தந்தை, அவரும் மிகப்பெரிய ஆன்மீகவாதி தான். லாகிரி மகாசாயரோட அவர் சீடரா தான் இருந்திருக்காரு. அவர் எப்படி லாகிரி மகாசாயரோட சீடரானான்னு சின்ன கதை மூலம் பார்க்கலாம். அவரு அவர் பேரு பரமஹம்ச யோகானந்தரோட தந்தை, அவர் பேரு பகவதி. பகவதி வந்து ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு கீழே வேலை செய்யற ஒருத்தர் வந்து எனக்கு லீவ் வேணுங்க அப்படின்னு. எதுக்காக உங்களுக்கு லீவ் வேணும்னு கேக்குறாரு. நான் என் குருவை பார்க்க போகணும் அப்படின்னு. குரு சாமி கடவுள்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ஆபீஸ் வேலை யார் பாக்குறது, நீ எப்படி வாழ்க்கையில முன்னேறது அப்படின்னு கடினமா திட்டிடுறாரு. அவர் ரொம்ப வருத்தமா ஆபீஸ்க்கு வெளியே வந்து அங்க ஒரு புல் தரை இருக்கு, அங்க நின்னுட்டு இருக்கிறாரு. பகவதியும் வெளியே வந்து சமாதானப்படுத்துதுன்னு பேர்ல ஏன் குரு குருன்னு போயிட்டு இருக்க, வேலையை பாருன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு ஒளி உடல் தோன்றுது. அங்க ஒரு குரலும் கேக்குது. பகவதி, நீ உனக்கு கீழ் வேலை பார்ப்ப ரொம்ப கடினமா நீ பேசுற அப்படின்னு கேக்குது. அப்ப பகவதி வந்து ஆடாம அசையாம அப்படி வியந்து பாக்குறாரு. தனக்கு கீழே வேலை பாக்குற பாக்குறாருல, அவர்கிட்ட சொல்றாரு, ஒரு வாரத்துக்கு உனக்கு மட்டும் லீவ் இல்ல, நானும் லீவ் எடுத்துக்குவேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து உங்க குருவை போய் பார்க்கலான்னு. அந்த சம்பவத்துல இருந்தான் பகவதி பகவதி அவர்கள் லாகிரி மகாசையரோட சீடராயிட்டு கிரியா யோகத்தை தீட்சை பெற்றுட்டு அவர் பயிர் பயிற்சி செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு. யோகானந்தரோட தந்தை பகவதியும் கிரியா யோகத்தை கத்துட்டு தீட்சை பெற்றுட்டு அதை பயிற்சி செஞ்சு வந்துட்டே தான் இருக்காரு. அடுத்தது ஆஹ் லாகிரி மகாசையருக்கு அந்த பாபாஜி அவர்கள் தீட்சை கொடுத்தாரு. அது எப்படி தீட்சை கொடுத்தாருன்னு பார்க்கலாம். உம் பாபாஜி அவர்கள் இமயமலையில இருக்காரு. லாகிரி மகாசையர் ஆபீஸ் வந்து இமயமலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ ஆபீஸ்ல இருந்து இமயமலை சுத்தி பார்க்கலான்னு இமயமலை மேல ஏறிட்டு இருக்கிறாரு லாகிரி. அப்போ லாகிரின்னு ஒரு குரல் கேக்குது. பாபாஜி வந்து லாகிரிய கூப்பிடுறாரு. யாரா நம்மளை கூப்பிடுறதுன்னு அவர் பாக்குறாரு. இவருக்கு யாருன்னே அடையாளம் தெரியல. உன்னோட ஆபீஸ் இங்க மாத்ததுக்கு காரணமே நீ இங்க வரணும்னு காரணத்துக்காக தான் அந்த ஆபீஸே நான் மாத்துனேன் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன அப்படின்னு. இந்த குகையெல்லாம் உனக்கு அடையாளம் தெரியுதான்னு கேக்குறாரு. அவருக்கு அந்த குகையும் அடையாளம் தெரியல. என்ன காரணம், எது எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு லாகிரி. அப்போ பாபாஜி அவர்கள் வந்து லாகிரியோட நெத்தி புருவத்தை புருவ மத்தியில மெதுவா தடவுறாரு. அவரோட முன்ஜென்ம நினைவுகள் எல்லாம் ஊற்று போல கொட்டுது. அவரோட எல்லா நினைவுகள் வருது. பா இவர் தான் பாபாஜி, இவர் தான் என்னோட குரு, பல வருடமாக இந்த குகையில தான் நான் தவம் செஞ்சேன் அப்படின்னு நினைவுகள் எல்லாம் அவர் மைண்ட்ல வந்துட்டே ஒரு படம் போல வந்துட்டே இருக்கு, ஊற்று போல கொட்டுது. அவருக்கு புரிஞ்சிருச்சு. அப்ப அதெல்லாமே நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சிறிது நேரம் கழிச்சு பாபாஜியோட சீடர் வந்து லாகிரியை அழைச்சிட்டு ஒரு அரண்மனைக்கு, பெரிய மாளிகைக்கு அழைச்சிட்டு போறாரு. இமயமலையில இவ்வளவு பெரிய மாளிகை எப்படி வந்துச்சு, இது எல்லாமே மாயையான்னு கேக்குறாரு. பாபாஜியோட சீடர் ஒருத்தர், இதெல்லாம் மாயை இல்ல, அந்த இவ்வளவு வைரங்கள் தங்கம் நவரத்னங்கள் செய்யப்பட்டது, இது எப்படி வந்துச்சுன்னு கேக்குறாரு. இதெல்லாம் மாயை இல்ல, அணுக்களின் சக்தியால உண்மையிலேயே உனக்காக தான் உருவாக்கப்பட்டது, எனக்காகவே எதுக்குன்னு கேக்குற. நீ போன ஜென்மத்துல அரண்மனையில் வாழ வேண்டும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட, இந்த ஆசை நிறைவே நிறைவேறினாதான் உனக்கு தீட்சை தர முடியும், அதுக்காக தான் இந்த பாபாஜி இந்த அரண்மனை உனக்காக தான் உருவா உருவாக்கி கொடுத்திருக்காருன்னு சொல்றாரு. அவர் வந்து அந்த அந்த தங்கம் வைரம் நவரத்னம் மின்னுது, இந்த அழகு, அப்புறம் பூச்செடிகள் எல்லாமே இருக்கு. அந்த அழகுல மயங்கி இரவு ஃபுல்லா தங்கி அந்த அந்த அரண்மனையோட அழகை ரசிக்கிறாரு. விடியற் காலையில பாபாஜி அவர்கள் லாகிரி மகாசயருக்கு கிரியா யோகத்தை தீட்சைய கொடுக்குறாரு. அது தீட்சை வாங்கிட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்றாரு. ஆஹா, நீ வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நீ வந்து ஆபீஸ் ஒர்க்கும் பண்ணணும், இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபடணும், உலக மக்களுக்கு நீ இல்லறத்துல இருந்துட்டே தான் நீ வந்து கிரியா யோகத்தை பரப்ப வேணும்னு சொல்லிட்டு பாபாஜி அவரை அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அடுத்து லாகிரி மகாசாயர் வந்து உம் பரமஹம்ச யோகானந்தர் அவர் குடும்பத்துக்கே ஒரு குருவா தான் இருக்கிறாரு. அவருக்கு என்னன்னா இந்த லாகிரி மகாசாயருக்கு இந்த கிரியா யோகத்தை இந்த உலகம் ஃபுல்லா பரப்பணும், அதுக்கு யாரு சரியான ஆளுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அவர் வந்து பரமஹம்ச யோகானந்தர் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அவ பரமஹம்ச யோகானந்தரும் ஆன்மீகத்துல அதிக தேடல் உள்ளவராக தான் இருக்கிறாரு. அவரு அவர் ஆன்மீகத்துக்கு அதிக தேடல் இருக்குது. ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரு தாயத்து அவருக்கு கிடைக்குது, பரம பரமஹம்ச யோகானந்தருக்கு ஒரு தாயத்து கிடைக்குது. அந்த தாயத்து உனக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும். அது மட்டும் இல்லாம உனக்கு சரியான குரு கிடைச்சோனையும் இந்த தாயத்து மறைஞ் மறைந்து போயிடும்னு சொல்லிதான் இந்த தாயத்து கொடுக்குறாங்க. அந்த அதே மாதிரி யுக்தேஸ்வரர் குரு கிடைச்சோனையும் அந்த தாயத்து மறைஞ்சிருச்சு. இதை படிக்கிறப்பயே நம்மளுக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அடுத்தது வந்து நறுமண சித்தரை பார்க்கலாம். நறுமண சித்தர் பத்தி இங்க பார்க்கலாம். ஆஹ் பரமஹம்ச யோகானந்தர் சின்ன வயசுல இருந்தே ஆன்மீக தேடல் அதிகமா இருக்குது. அவ அவரோட கூட படிக்கிற மாணவர்கள்லாம் உனக்கு ஆன்மீகம் அதிக நாட்டம் இருக்குதுல்ல, ஒரு சித்தர் இருக்காரு இங்க பக்கத்துல நறுமண சித்தர்னு, அங்க அங்க கூட்டிட்டு போறேன், உன்னோட சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நிவர்த்தி பண்ணிக்கோன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அவரும் நறுமண சித்தரை பார்க்க பார்க்க போறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரோஜா பூ ஸ்மெல்லு, மல்லிகை ஸ்மெல்லு, செம்பருத்தி, எந்த பூ ஸ்மெல் கேட்டாலும் அதை வரவழைச்சு கொடுப்பாரு. இவர் யோகானந்தர் கேட்கிறாரு, நீங்க பூவோட ஸ்மெல்ல வரவழைச்சு குடுக்குறீங்கல்ல, நீங்க கடவுளை பார்த்திருக்கீங்களா, நீங்க கடவுளை காமிக்க முடியுமான்னு கேட்கிறாரு. கடவுளையெல்லாம் காமிக்க முடியாது, எங்கிட்ட இருக்கிற யோகிக் பவர் மூலம் சுத்தி இருக்கிற இடத்துல அந்த அந்த இடத்த தான் கண்ட்ரோல் பண்ணி அங்க சுத்தி இருக்கிற பூக்களோட மனத்தை தான் நான் கொண்டு வர முடியும், கடவுளையெல்லாம் நான் எதுவும் பார்க்க முடியாது, கடவுளை உங்ககிட்ட காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அடுத்தது புலி சித்தர் பத்தி பார்க்கலாம். புலி சித்தர் என்பவர் வந்து தன்னோட கையாலேயே புலிய அடி அடிச்சு கொல்லக்கூடிய வல்லமை கொண்டவர். அந்த நாட்டோட அரசர் வந்து இவருக்கு ஒரு சவால் விடுறாரு. அரச புலி இருக்கு, அதை வெ வெற்றி பெற்றீங்கன்னா தான் நீங்க வந்து திறமையானவர் நான் ஒத்துக்குவேன்னு சொல்றாரு. இவரும் அந்த அரச புலிய போராடி வெற்றி பெறாரு. அப்ப அந்த சமயத்துல யோகானந்தர் வந்து அந்த புலி சித்தரை பாக்குறாரு. நீங்களும் கடவுளை பார்த்திருக்கீங்களா, கடவுளை காமிப்பீங்களான்னு. கடவுளையெல்லாம் காமிக்க முடியாது, நான் புளிய புளிய அடிச்சு கொல்றேன்னா என்னோட ஆத்ம சக்தியினால மட்டும்தான் முடியுது, என்னோட எண்ணங்களின் வலிமையாலதான் அந்த புலியை அடிச்சு கொல்ல முடியுது. ஆனா அரச புலிய நான் அடிச்சு கொல்றப்பதான் எனக்கு ஒரு மாறு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இனிமே கடவுளை தேடணும், கடவுள் கடவுளை சரணாகதி அடையணுங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள அப்ப ஏற்பட்டதுன்னு இந்த புலி சித்தர் சொல்றாரு. அடுத்தது ஈருடல் கொண்ட மகன், அவரை பத்தி பார்க்கலாம். இது வந்து பரமஹம்ச யோகானந்தர் யோகானந்தரை கூப்பிடுறாரு. தபரு, இது முக்கியமான லெட்டரு, இது வந்து என்னோட ஃப்ரெண்டு காசியில இருக்கிறாரு, அவர் பேரு கேதார்நாத் பாபு. அவ கேதார்நாத் பாபுட்ட போய் இந்த லெட்டரை கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. கேதார்நாத் பாபுவோட அட்ரஸ் என்கிட்ட இல்ல, ஆனா காசியில இருக்க இன்னொரு ஃப்ரெண்டு பிரணவானந்தா அவரோட அட்ரஸ் இருக்கு, நீ அவங்க வீட்டுக்கு போய் அவரை விசாரிச்சா கேதார்நாத் பாபு பத்தி தெரியும், நீ அவரை அவரை பார்த்து இந்த லெட்டரை கொடுன்னு சொல்லியிருக்காரு. யோ யோகானந்தரும் லெட்டரை வாங்கிட்டு பிரணவானந்தர் வீட்டுக்கு போறாரு. அங்க போய் நான் கேதார்நாத் பாபுவை பார்க்கணும்னு சொல்றாரு. அவரு கண்ணை மூடி தியானத்துல அமர்ந்துட்டாரு. சிறிது நேரம் ஆகுது. ஏங்க நான் சொன்னேன்ல கேதார்நாத் பாபு எங்க இருக்காரு, நான் சொல்லிட்டேனே, அவர் மாடி படிக்கட்டுல தான் ஏறி ஏறிட்டு இருக்காரு, நீங்க கண்ணை மூடி ஆடாம அசையாம அந்த இடத்துலயே தான் இருக்கீங்க, எப்படி சொன்னீங்க அப்படின்னு. டெலிபதி மூலம் தான் சொன்னேன். ஸ்கை வேவ்ஸ், அதாவது நான் இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் போய் சொல்லலாம், இது இச்சா சக்தி மூலம் தான் இது நடக்குது. இது எப்படி இதெல்லாம் நடக்குது, இவர் இங்க இருக்காரு அங்க போய் எப்படி சொல்ல முடியும்? ஆச்சரியத்திலையும் அதிசயத்திலையும் அவர் மெய் மறந்து நிக்கிறாரு. இது எப்படிலாம் நடக்குது அப்படின்னு யோகானந்தர் யோசிச்சுட்டே இருக்காரு. இதோட இந்த முடிச்சுக்கலாம். இதனோட கண்டினியூஷன் வந்து அடுத்த பகுதியில பார்க்கலாம். இதுல இதுல அடுத்த பகுதியில் என்ன வருதுன்னா யுக்தேஸ்வர் யுக்தேஸ்வரர் பத்தி நம்ம பார்க்கலாம். அவர் அமெரிக்காவுல போய் எப்படி இந்த கிரியா யோகத்தை பரப்புனாருன்னு பார்க்கலாம். இந்த குரூப்ல புக்கு படிக்க சொன்னாங்க. புக்கு படிச்சா என்ன புரிதல் கிடைக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா புக்கு படிச்சா நம்மளுக்கும் ஒரு திறமை மேம்படுது, பல ஆன்மீக கேள்விக்கும் பதில் கிடைக்குது எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.